ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் எந்த ஒரு இந்திய வீரருமே வந்து செய்யாத ஒரு விஷயத்தை வந்து jaiswal வந்து செஞ்சிருக்காரு அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்திய அளவில் மட்டும் இல்லாமல் உலக அளவில் கூட பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் வந்து பெரிய ரெக்கார்டு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஃபஸ்ட் இன்னிங்ஸில் விட்டதை, அதுவும் வந்து ஃபஸ்ட் இன்னிங்ஸில் 8 பாலில் பார்த்தீங்கன்னா டக் அவுட் ஆயிருப்பார் jaiswal. jaiswal அந்த மாதிரி டக் அவுட் ஆன உடனே பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் சோலி முடிஞ்சுது, யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து பெருசாக வாய்ப்பு வந்து கிடைக்காது, இனிமேல் வந்து யங்ஸ்டர்ஸ்லாம் வந்து வீட்டுக்கு போக வேண்டியதான், ரோஹித் இல்லாது பெரிய தப்பாக போச்சு அப்படிங்கிற மாதிரி பலவிதமான விமர்சனங்கள் இந்திய அணி மேலே வந்து வந்துச்சு. அதே மாதிரி KL ராகுல் வந்து ஃபாரின் மண்ணில் செமையாக ஆடுவார்னு சொன்னாங்க, அவர் தான் வந்து செமையாக ஆடிருக்காரு, யங்ஸ்டர்ஸ் வந்து நம்பினது வந்து தப்பு அப்படிங்கிற மாதிரி பல விமர்சனம் வந்த உடனே செகண்ட் இன்னிங்ஸ் அது எல்லாத்துக்குமே வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக jaiswal வேறு லெவலில் ஒரு சம்பவத்தை வந்து செஞ்சுருக்காரு. அதே மாதிரி இந்த பெர்த்து கிரவுண்டை பொறுத்த வரைக்கும் கடைசியாக வந்து செஞ்சுரி அடித்த 3 இந்திய வீரர்கள் யார் யார் அப்படின்னா jaiswal இப்போ அடிச்சிருக்காரு, இதற்கு முன்னாடி virat kohli அடிச்சிருக்காரு, அதற்கு முன்னாடி சச்சின் வந்து அடிச்சிருக்காரு. சச்சின் அடித்தது 1992ல், virat kohli அடித்தது 2018ல், இப்போ 2024ல் jaiswal வந்து அடிச்சிருக்காரு. அதில் வந்து jaiswal வந்து கொஞ்சம் கூட பயமே இல்லாமல் வந்து ஆடுறாரு. 150 ரன்கள் வந்து சேர்த்துருக்காரு, 150 ப்ளஸில் வந்து போயிட்டுருக்காரு. இவர் கூட ஆரம்பத்தில் KL ராகுல் வந்து பார்ட்னர்ஷிப் வந்து பில்ட் பண்ணார். அவர் வந்து 77 ரனில் வந்து அவுட் ஆகிட்டார். அதுக்கப்புறம் தேவ்தத் படிக்கல் வந்து வந்தார். இப்போ jaiswal வந்து ஃபஸ்ட் இன்னிங்ஸில் டக் அவுட்டு, செகண்ட் இன்னிங்ஸில் 150 ப்ளஸ் போனதுனால இனிமேல் ஓப்பனர் வந்து jaiswal தான், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. இனிமேல் பல போட்டிகளில் jaiswal சொதப்பினாலும் அவரை தான் ஓப்பனிங்காக ஆட வைப்பாங்க. ஏன்னா ஆஸ்திரேலியா மண்ணில் யாருமே செய்யாத ஒரு ரெக்கார்டு செஞ்சுரி இந்த கிரவுண்டில்ங்கிறப்ப சச்சின் கோலி இவங்க 2 பேர் தான் பண்ணியிருக்காங்க. அவங்களாம் நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி தான் பண்ணாங்க. பட் jaiswal இப்போ தான் உள்ளே வந்திருக்காரு. உள்ளே வந்த உடனே இப்படி ரெக்கார்டு பண்ணுறாருன்னா போக போக இன்னும் எத்தனை சாதனை செய்ய போகிறான்னு தெரில. அதனால் இனிமேல் நிரந்தர ஓப்பனர் வந்து jaiswal தான். அந்த பார்ட்னர் தான் வந்து ரோஹிட்டு ராகுல் அந்த மாதிரி மாறிட்டே இருப்பாங்களே தவிர ஜெய்ஸ்வாலை இனிமேல் தூக்க மாட்டாங்க. இன்னொரு புறம் படிக்கல் வந்து அவருக்கான வாய்ப்பை கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டார். ஃபஸ்ட் இன்னிங்ஸில் டக் அவுட்டு, செகண்ட் இன்னிங்ஸில் கொஞ்ச நேரம் தாக்கு பிடிச்சி ஆடினார். 71 பந்தில் 25 ரன் மட்டும் எடுத்து அவுட் ஆகியிருக்காரு. ஒரு 50 போட்டிருந்தாருன்னா கூட கொஞ்சம் ஓரளவு யோசிப்பாங்க. இப்போ சுதப்பலாக தான் வந்து ஆடியிருக்காரு. இதனால் கண்டிப்பாக வந்து ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச்சில் சுப்மன் கில் வந்து உள்ளே வந்துடுவார். இப்போதைக்கு வந்து ரொம்ப கன்சிஸ்டண்ட்டாக ஆடிட்டு இருக்கிறது வந்து jaiswal தான். இப்போ jaiswal பண்ணியிருக்க ஒரு மாசான சம்பவம் ரெக்கார்டு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, jaiswal ஒரே ஒரு வீரர் தான், ஃபஸ்ட்டு இந்தியன் பேட்டர் கிடையாது, ஏஷியன் பேட்டரு. ஹிஸ்ட்ரியிலே பார்த்தீங்க அப்படின்னா அவர் அடித்த 4 ஹண்ட்ரடையுமே 150 ப்ளஸ் ரன்களாக வந்து கன்வெர்ட் வந்து பண்ணியிருக்காரு. ஜென்ரலாக செஞ்சுரி அடிப்பாங்க, ஆனால் அதை 150-யாக கன்வெர்ட் வந்து பண்ண மாட்டாங்க. jaiswal வந்து அவருடைய முதல் போட்டியிலே வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிராக 171 ரன் அடித்தார். அப்போ வந்து 100 150 மாற்றிட்டார். ரெண்டாவது இங்கிலாந்துக்கு அகேன்ஸ்டாக 209 ரன்கள் அடித்தார், டபுள் செஞ்சுரி போட்டார். 100 150 200 கன்வெர்ட் பண்ணிட்டார். அடுத்து மூணாவது திரும்ப இங்கிலாந்துக்கு அகேன்ஸ்டாக 214, திரும்பவும் 100 டபுள் செஞ்சுரியை கன்வெர்ட் வந்து பண்ணியிருக்காரு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராகவும் வந்து 100 அடித்ததை 150-யாக வந்து அவர் வந்து கன்வெர்ட் வந்து பண்ணியிருக்காரு. இது வந்து சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. எந்த ஒரு இந்திய வீரரும் virat kohli, சச்சின், டெஸ்ட்டில் டிராவிட்டு யாரை வேணாலும் எடுத்துக்கலாம், யாருமே இந்த ரெக்கார்டை பண்ணது கிடையாது. தனியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மாஸ் பண்ணிட்டு இருக்காரு ரொம்ப கம்மியான வயசுல jaiswal. நன்றி.